இந்தியா அலையன்ஸ் நல்ல ஷேப் ஆகிக்கிட்டு இருக்குது. நடுப்புற நிதிஷ் போன பிறகு ஒரு தொய்வு ஏற்பட்டது. இப்போ நல்ல ஷேப் அப் ஆகிட்டு இருக்குது. இது அப்படியே மெயின்டைன் ஆகணும். சீட் ஷேரிங் ப்ராப்பராக இருந்ததுன்னா there will be a tough fight. National டேலியை பிஜேபியை push back பண்ணணும்னா மகாராஷ்டிராவில் கணிசமாக குறைக்கணும். இல்லை ஒரு எதிர்கட்சிகளுக்கான அட்வான்டேஜ் இப்போ ஒத்துமையாக இருந்த சிவசேனாவும் என்சிபியும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. லாஸ்ட் டைம் 22 சீட்டு நான் சிவசேனா, இந்த மொத்தம் 22 எனக்கு வேணுன்றான். அது கொடுக்க மாட்டான் பிஜேபி. 240 கீழே புஷ் பண்ணிங்கன்னா தான் மோடி அமித்ஷா கம்பைனை ஓரம் கட்ட முடியும், வேறு ஒருவர் பிரதமராக வர முடியும். 272 is the major mark. Modi Amit Shah combine ஓட கிரிப்பிலேருந்து இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் 6 months விடுபட்டதுனா கூட நார்மல்ஸை கொண்டு வந்துடலான்றாங்க. இந்த கண்டினியூட்டியை உடச்சிங்கன்னா 6 மாதத்துக்கு கூட உங்களால் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து விட முடியும் என்பதுதான் யதார்த்தம். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எப்படியும் 370ன்னு குறி வைக்கிறாங்க. 272 வந்தாலே பெரிய வெற்றி தான். 272 வந்தாலே அடுத்த 4 வாரத்தில் எனக்கு தெரிஞ்சு குட்டி கட்சிகளை இழுத்து உள்ளே இழுத்து இப்போ ஆடுற இதே ருத்ர தாண்டவத்தை, ஐட்சாட்டியத்தை, சர்வாதிகார ஆட்சியை டே 1லேருந்து மோடி நடத்துவார். பீகார்லேயும் மகாராஷ்டிராலையும் அலையன்ஸ் செட்டில் ஆயிடுச்சுன்னா it will be tough fight. Mamata மட்டும் இறங்கி வந்தாங்கன்னா it will be very tough fight. கண்டிப்பாக வந்து மோடியோட இந்த 370 என்பது ஜும்லா, அது ஒரு நாடகம். ஒருபோதும் அது நிறைவேறாது, நிறைவேறக்கூடாது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். சார், என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜக நிதிஷ்குமாரை கூப்பிட்டுட்டு போனாங்க. அதற்கு பிறகு பல விதமான விஷயங்களை பார்க்க முடிந்தது. இப்போ பல ஸ்டேட்ஸ்லேயும் கூட பழைய பார்ட்னர்ஸை மீண்டும் புதுப்பித்து உள்ளே கூப்பிட்டுட்டு வராங்க. என்டிஏ ஸ்ட்ராங் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் பேசப்படுகிறது. ரொம்ப குறிப்பாக 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரிசால நவீன் பட்நாயக் பிஜேடியை உள்ளே கொண்டு வராங்க. அதுக்கான டாக்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் இருக்குங்கிற மாதிரியும் விஷயங்கள் நகருது. அங்கே வந்து அசம்பிளியும் இதுவும் சேர்ந்து வரும் பொழுது சில நெகோசியேஷன்ஸ் அப்படிங்கிறாங்க. பாஜக எந்த அளவுக்கு, அதாவது அவங்க கிளைம் பண்ணுறாங்க 370 400 அப்படின்னாலும் கூட இருக்கிற எல்லா கட்சிகளையும் உள்ள கூப்பிட்டுக்க வேண்டும் அப்படின்னுட்டு ரொம்ப கான்ஷியஸாக செயல்படுறாங்கன்னு ஒரு பார்வை இருக்குது. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆம், பழைய என்டிஏவை புதுப்பிப்பதற்கான வேலைகள் ஜரூராக நடந்து கொண்டிருக்கின்றன. நவீன் பட்நாயக்குடைய பிஜு ஜனதா தளம் பிஜேடி 2009 அவங்கள விட்டு வெளியில் போனாங்க. 98லேருந்து 2009 வரைக்கும் அவங்க கூட இருந்தாங்க. 2009 மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல்கள் ஒன்றாக வந்த காலகட்டத்தில் சீட் ஷேரிங்கில் ப்ராப்ளம் வந்தது. அதை விட அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் கந்தமால் கிளாஷஸ் நடந்தது. பட் கந்தமால் கிளாஷஸில் வந்து அந்த பாதிப்புகளை மீறி மீண்டும் பிஜேபியோட உறவு வைக்க தான் பிஜு ஜனதாதள் முன்னேறி போச்சு. சீட் ஷேரிங் நம்பர்ஸில் ப்ராப்ளம் வந்து தான் அவங்க வெளியேறினாங்க. அதாவது கந்தமாலுன்ற இடம் வந்து ஒரிசாவில் முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த சுவாமி லக்ஷ்மணானந்த சரஸ்வதி என்பவர் அடையாளம் தெரியாத 4 பேரால் 2008 குத்தி கொல்லப்படுகிறார்.
போலீஸ் வந்து அவர்களை கொன்றது மாவோயிஸ்டுகள்னு கிளைம் பண்ணுறாங்க. பட் விஸ்வ இந்து பரிஷத் அவர்களை கொன்றது கிறிஸ்டியன்ஸ்னு சொல்லி கிறிஸ்டியன் ட்ரைபல்ஸ் தான் பழங்குடியினர் கொன்னாங்கன்னு மிகப்பெரிய அளவில் கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதலை தொடுக்கிறாங்க. ஆகஸ்ட் 25லேருந்து 28 வரைக்கும் 2008 லார்ஜ் ஸ்கேல் வயலன்ஸ் கந்தமாலில் நடந்தது. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். கிட்டத்தட்ட 400 சர்ச்சஸ் எரிக்கப்பட்டன. 600 கிராமங்கள் முற்றிலுமாக நாசம் செய்யப்பட்டன. 5600 வீடுகள் கொள்ளையடிக்கப்பட்டன. 54,000 மக்களுக்கு மேல் வீடு இழந்து நடுத்தருக்கு வந்தார்கள். இந்த பிரச்சனையில் பிஜேடிக்கும் விஸ்வ இந்து பிஜேபிக்கும் ஒரு சிக்கல் வந்தது. ஆனால் எலெக்ஷன் 2009 வரும்போது இதை மீறி அவங்க சீட் ஷேரிங்க்கு போகிறாங்க. நவீன் பட்நாயக் அப்படியும் வெக்கங்கிட்டு தான் போகிறார். அதன் பிறகும் வந்து அங்கே அது நடக்கலை, சீட் ஷேரிங் நடக்கல, அதனால் வெளியில் வராரு. கந்தமால் ரயட்ஸில் பிஜேபியோட முக்கியமான ஒரு அங்கமான அவங்களுடைய சிஸ்டர் ஆர்கனைசேஷனான விஹெச்பியோட அட்டூழியத்தை கண்டு மனம் வெதும்பி ஒன்றும் நவீன் பட்நாயக் வெளியில் வரல. அவர் தான் சிஎம். சீட் ஷேரிங்கில் பிரச்சனை வருதுன்னு தான் வெளியில் வராரு. வெளியில் வந்த பிறகும் அவர் பார்த்தீங்கன்னா 2012, 17, 22லலாம் வைஸ் பிரசிடென்ட், பிரசிடென்ட் எலெக்ஷன்லலாம் இவங்கள தான் பிஜேபி தான் ஆதரிக்கிறாரு. பிஜேபியோட முக்கியமான கொள்கைகளெல்லாம் அவர் பிஜேடி ஆதரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இப்போ அங்கே அந்த தமிழகத்தை சேர்ந்த, தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட VK Pandian, அவர் ஒரிசா கேடர் IAS officer 2001 அவர் அங்கே போனதுலேருந்தே நவீன் பட்நாயக் கூட நெருக்கமான உறவு கொள்கிறார். இப்போ கிட்டத்தட்ட அங்கே வெரி பவர்ஃபுல் ஆஃபீஸராக, கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் very very powerful, over 20 years very powerful ஆஃபீஸராக அங்கே இருந்தவர். மற்ற அதிகாரிகளெல்லாம் அவரை கண்டு நடுங்குவார்கள். ஒரு சாதாரண IAS officer, ஆனால் சீஃப் செக்ரட்டரி முதற்கொண்டு அவரை பார்த்து நடுங்குவாங்க. அவர் நவீன் பட்நாயக்கோடு மிக நெருக்கமானவராக மாறினார். இப்போ சமீபத்தில் 4 மாதங்களுக்கு முன்பு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜு ஜனதா தள முறையாக சேர்ந்துட்டார். அவருடைய ராஜினாமா கடிதத்தை மின்னல் வேகத்தில் மோடி அரசு ஏற்றுக்கொண்டது. ஒரு வெள்ளிக்கிழமை அவர் ராஜினாமா செய்கிறார், திங்கட்கிழமை அவருடைய ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதே நம்முடைய சசிகாந்த் செந்தில் போன்றவர்களுடைய ராஜினாமாக்கள், எனக்கு தெரிந்து சசியோட ராஜினாமா இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அப்படியே ஒருவேளை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தாலும் அது 4 ஆண்டுகள் கழித்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று தான் அர்த்தம். இதே மாதிரி வேறு சில IAS அதிகாரிகளுடைய ராஜினாமாக்களும் ஆண்டு கணக்கில் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது 72 மணி நேரத்தில் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டது என்பது கின்னஸ் ரெக்கார்டு. VK Pandian RSSனுடைய கையாளாக மாறிவிட்டார் என்பதுதான் கள யதார்த்தம். ஏன்னா பிஜேபியோட இன்றைக்கி டாக்ஸ் அவர் தான் நடத்திக்கிட்டு இருக்கார் on behalf of Biju Janata Dal. அவருக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவம், பிஜேபி அவருக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் என்பது புருவங்களை உயர்த்த வைக்கிறது. ஒரு IAS அதிகாரி, that நான் ஒரிசா மேன், அவர் வந்து ஒரிசாக்காரர் கிடையாது, தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒரு பிஜு ஜனதா தள் கட்சியில், ஒரு மாநில கட்சியில் எப்படி பெரிய ஆளாக வர முடியும்? அவருடைய ராஜினாமா 72 மணி நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவர் தான் வந்து இன்றைக்கி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். நவீன் பட்நாயக்கு வயதாகிவிட்டது. ஒரிசாவை தாம் பக்கம் கபலீகரம் பண்ணணும்னு பிஜேபி முடிவு பண்ணிடுச்சு. இந்த தடவை அங்கே 21 சீட்டில் 14 வரைக்கும் பிஜேபி 7 சீட்ஸ் அவங்க ஜனதாதளுக்கு போட்டியிடுவாங்கன்னு, பிஜு ஜனதாதள் போட்டியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அசம்பிளியில் எவ்வளோன்னு தெரியல. மற்றும் ஒரு பிராந்திய கட்சியை பிஜேபி முழுங்க பார்க்கிறது, முழுங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரியாக ஒரிசா காடரில் இருந்து இன்றைக்கி ராஜினாமா செய்து விட்டு போன ஒரு நபர், VK Pandian என்கின்ற அந்த நபர், அவர் அந்த மனிதர், அவர் பிஜேபிக்கான ஆளாக மாறிவிட்டார். பிஜேபியின் ஆளாகவே அவர் மாறிவிட்டார். அதனால தான் பிஜேடி பிஜேபி அலையன்ஸுக்கு இவ்வளோ தூரம் வந்து முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று தான் பரவலாக பேசப்படுகிறது. அவருக்கு வெரி வெரி பவர்ஃபுல் ஆஃபீஸராக இருந்தார் அவர். இப்போ அடுத்த தலைவர் பிஜேடிக்கு அவர் தான்றாங்க. ஆச்சரியமாக இருக்குது.
அவருடைய அரசியல் வாரிசாக
அவரோட அரசியல் வாரிசாக அறிவிக்க போகிறாருன்றாங்க. ஒரிசாவில் இருக்க ஒரு மாநில கட்சிக்கு தமிழ்நாட்டில் பிறந்த ஒருத்தர், just because is Orissa cadre IAS officer, 20 வருஷமாக அங்கே அதிகாரியாக இருந்தாருன்றதை தாண்டி எப்படி அவர் அங்கே வர முடியும்? வரலாம், யார் வேணாம், அதை நான் குறை சொல்லலை. பட் அது எப்படி சாத்தியப்படுது? இந்த பக்கம் புஷிங் ஃபேக்டர், புல்லிங் ஃபேக்டர்னுவாங்க. Pushing factor Naveen Patnaik, pulling factor Narendra Modi, BJP. So one more state BJP காலடியில் விழும் போகிற இருக்குது. ஆச்சரியமான விஷயம். பிரதான கட்சி ஆளுங்கட்சி பிஜேடி, பிரதான எதிர்கட்சி பிஜேபி. அது எப்படி ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒன்றா சேர முடியும்?
ஒன்று சார்,
திமுக அண்ணா திமுக சேர்ந்துட்டா தமிழ்நாட்டில் கேலி கூத்தாயிடாது. மற்ற பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் மற்றவங்களுக்குலாம் எங்கே? காங்கிரஸுக்கு ஒரு சீட்டு தான். பிஜேடியும் பிஜேபியும் அலைன்ஸ்னா என்ன சொல்கிறது?
திருதராட்ச ஆலிங்கனமா?
இது திருதராஷ்டிராலிங்கனம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிஜேபியோடு உறவு கொள்ளக்கூடிய எல்லா கட்சியும் நினைவில் கொள்ள வேண்டியது அது நத்திங் பட் திருதராஷ்டிர ஆலிங்கனம். திருதராஷ்டிர ஆலிங்கனம்னா என்ன? அவன் வந்து போர் முடியுது, போர் முடிஞ்சோடனே பாண்டவர்கள் வந்து திருதராஷ்டிரங்கிட்ட பெரியப்பா அவர்கிட்ட ஆசி வாங்க வராங்க. கண்ணீர் மல்க அவர் ஆசிக்கு சொல்லுகிறார். இவர்களும் அழுகிறார்கள். போய் கிருஷ்ணர் தான் எல்லாரையும் அனுப்புகிறாரு. முதல்ல தர்மர் போகிறாரு, அவர் கட்டி பிடிச்சி அவர் மூச்சு வந்து அனுப்புகிறாரு. ரெண்டாவது பீமன் போகிறான். பீமன் போகிறதுக்கு முன்னால் முதல்ல பீமனை அனுப்பாமல் பீமனால் உருவம் கொண்ட ஒரு உலோகத்தாலான ஒரு அதே அளவு உயரம் கொண்ட ஒரு சிலையை கிருஷ்ணர் அனுப்புகிறாரு. அதை கட்டி மோந்துக்கிட்டே இருக்கும்போது திருதராஷ்டிரனுக்கு ஞாபகம் வருது, தன் மகன் துரியோதனனை இவன் தான் கொன்னான்ட்டு ரொம்ப வேகமாக கட்டி அணைக்கிறாரு. அது அப்படியே உதிர்ந்து உலோகம் உழுது. ஐயோ நான் என் தம்பி மகனை கொன்னுட்டேன்னு அழும்போது கிருஷ்ணர் சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு இது நடக்கும் தெரியும், பீமன் இனிமேல் தான் வரான் பாருங்க. ரெண்டாவது தடவை பீமனை அனுப்புகிறார். இது கதை. திருதராஷ்டிர ஆலிங்கனம்னா அதோட அர்த்தம் வந்து ஒருவர் மீது நீங்கள் அன்பு கொண்டு அவரை அரவணைக்கிறீர்கள் என்றால் அவரை அழிக்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஸோ பிஜேபியோட ஆலிங்கனம் என்பது, பிஜேபியோட உறவு கொள்வது என்பது, அது சிவசேனாவாக இருந்தாலும் நவீன் பட்நாயக்காக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் அது திருதராஷ்டிர ஆலிங்கனம் தான், மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் VK Pandian ஒரு அரசியல்வாதி கிடையாது, அவர் அடிப்படையில் ஒரு அதிகாரி.
ஒரு ஒரிஜினல் பிஜு ஜனதாதள் கட்சியை சேர்ந்தவராக அவர் இருந்தால் அவர் இதை செய்ய மாட்டார். அவர் வெளியிலேருந்து போன அதிகாரி. பிஜேபி எல்லா இடங்களிலும் தன்னுடைய ஆட்களை வைத்திருக்கும்.
பியூரோக்ரஸிங்கிறது ஆர்எஸ்எஸ்க்கு.
ஆமாம், பியூரோக்ராட்ஸ் எந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ் காலடியில் விழுந்து கிடக்குறாங்க, ஆர்எஸ்எஸ் எந்த அளவுக்கு கிரியேட்டிங் ஹவோக் இன் இந்தியன் பாலிடிக்ஸ்ன்றதுக்கு சரியான உதாரணம் VK Pandian. அது எப்படிங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தமிழ்நாட்டிலேருந்து பிறந்து ஒரிசா கடலில் போனவர் 20 வருஷத்தில் அபார வளர்ச்சி அடைஞ்சு கட்சியை கைப்பற்றாரு, நவீன் பட்நாயக்கோட அரசியல் வாரிசாகவே உருவாகிறாருன்னா எப்படி இதெல்லாம் சாத்தியமாகிறது? சராசரி ஒரிசா குடிமகன் இதை ஏற்றுக்கொள்வானா? இது அவன் சுயமரியாதைக்கு விடப்படுற இழுக்கு இல்லையா? நடக்குது, இதுதான் அரசியல். ஸோ ஒரிசால இதை பண்ணுறாங்க பிஜேபி. தெலுங்கு தேசத்தை வச்சு ஆந்திராவில் அங்கே ஒரு 16-17 சீட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், கபலீகரம் பண்ணிடணும்னு பார்க்குறாங்க. அங்கே கடினமாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் 2 எலெக்ஷனில் பிஜேபி மண்ணை கவ்வியது, லெஸ் தேன் 1%, 0.98%ங்க. நோட்டா விட ஆந்திராவில் லாஸ்ட் எலெக்ஷனில் பிஜேபிக்கு ஓட்டு கம்மி.
கம்மி.
அங்கே போய் அவரும் நாயுடும் ஒன்றா சேர்றாங்க. அங்கே ஜெகனுக்கு எதிராக அதை ஃபைட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ தெலுங்கு தேசத்தை ஒரிசாவில் BJP BJD alliance பெரிய அளவில் வெற்றி பெறும், மாற்று கருத்து கிடமில்லை. பட் ஆந்திராவில் வெற்றி பெறுவது கடினம். ஏன்னா பிஜேபி ஒன்றுமே கிடையாதுங்க.
ஆக்சுவலாக சந்திரபாபு நாயுடு வந்து மோடி சிஎம் ஆவதற்கு முன்னாடியே கன்வீனராக இருந்தவர் இல்லைங்களா?
ஆமாங்க, 98 2004 வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் என்டிஏ கன்வீனர் Chandrababu Naidu.
சந்திரபாபு.
Chandrababu Naidu வராருன்னா மோடி எந்திரிச்சு நிற்பார். பிஜேபி மீட்டிங்கில் எந்திரிச்சு நின்று அவர் தான் எப்படி வந்து வணக்கம் சொல்லுவார்னு தெரியும்ல, அப்படி குனிஞ்சு நேற்று கூட காஷ்மீரில் வணக்கம் சொல்வார் பாருங்க. நம்ம அந்த சத்யராஜ் அமாவாசை கேரக்டர் வரும்ல, அது என்ன படம் அது?
அமைதிப்படை.
அமைதிப்படை அமாவாசை தான், நம்ம ஊர் அமைதிப்படை அமாவாசை. அப்படியே குனிஞ்சு, அதாவது வந்து கழுத்து வந்து எல் ஷேப்பில் வளையும், தலை எல் ஷேப்பில் வளையும், முதுகு எல் ஷேப்பில் வளையும். இந்த போலித்தனம் அதிலேயே தெரியும். அந்த மாதிரி சந்திரபாபு நாயுடுக்கு வணக்கம் சொன்னவர் தான் மோடி. இன்றைக்கி காலத்தின் கோலம் அவருங்க காலடியில் போய் விழுறாரு சந்திரபாபு நாயுடு, என்னை சேர்த்துக்கோன்னு கெஞ்சுறாரு. ஏன்னா எங்கள் ஜெகன் கிட்ட தப்பிக்கணும்னா அது ஒரே வழி தான் அவருக்கு. ஆகவே ஆந்திராவில் இவங்க அலையன்ஸ் வச்சாங்கனாலும் பெரிய அளவில் வருமானு தெரியல சவுத்தில். பட் டெஃபினட்டாக ஒடிசாவில் வந்து BJP BJD அலையன்ஸ்ன்றது it's a major development. ஏன்னா நினைவில் கொள்ளுங்கள், வெஸ்ட் பெங்காலில் வந்து லாஸ்ட் டைம் வந்து ஈஸ்டர்ன் இந்தியாவில் வெஸ்ட் பெங்காலில் தூக்கி கொடுத்தது பிஜேபிக்கு 42ல் 18 சீட். சந்தேஷ்கல் இன்சிடென்ட்டுக்கு பிறகு ஹிந்து முஸ்லீம்னு அங்கே போலரைஸ் ஆகுதுன்றாங்க. அப்படி ஆச்சுன்னா இந்த 18 மேலே போச்சுன்னா, இந்த 21 மொத்தமாக போச்சுன்னா என்டிஏ டேலி வந்து 300 டச் பண்ண முடியும். அட்லீஸ்ட் 272 மேஜிக் மார்க் அதை ஈஸியாக டச் பண்ண முடியும். ஒரிசாலையும் வெஸ்ட் பெங்கால்லையும் ஸ்வீப் பண்ணாங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, 4 ஸ்டேட் தான் இந்த எலெக்ஷனில் வந்து குரூஷியலாக டிசைட் பண்ண போகுது. வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா, பீகார் அண்ட் கர்நாடகா. இந்த 4 ஸ்டேட்டில் சேர்த்து 158 சீட் நான் பிஜேபி ஸ்டேட்ஸ் எல்லாமே, அஃப்கோர்ஸ் எக்ஸப்ட் மகாராஷ்டிரா.
இந்த 158இல் லாஸ்ட் டைம் பிஜேபி வாங்கினது 124. இந்த முறை அந்த 124ஐ நீ 60ஆக குறைச்சின்னா நேஷ்னல் டேலி 240 பிஜேபிக்கு. ஏன்னா வட இந்தியாவில் பிஜேபி இது வரைக்கும் ஜெயிச்சது பீக்குன்றாங்க, இதுக்கு மேலே போக வாய்ப்பு இல்லைன்னு ஒரு ஸ்ட்ராங் வியூ இருக்குது. உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ், குஜராத், இந்த குஜராத்தையும் சேர்த்துக்கணும் நம்ம, உத்தராகண்ட், இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டில் 250 சீட்ஸ் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஒரு 50 சீட்டாக நீங்கள் அதை தாண்டி இன்னும் கீழே புஷ் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பிஜேபியோட டேலியை வந்து 240 கீழே புஷ் பண்ண முடியும். 240 கீழே புஷ் பண்ணிங்கன்னா தான் மோடி அமித்ஷா கம்பைனை ஓரம் கட்ட முடியும், வேறு ஒருவர் பிரதமராக வர முடியும். 272 is the major mark. அவங்க 2014 282, 2019இல் 303. இந்த தடவை அவங்க 370லாம் கதை விட்றாங்க. ஆனால் அவ்வளோ இல்லைன்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். த அசஸ்மெண்ட் is அவங்க they will some say, ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலான ஒருவர் சொல்லுகிறார், IB report says it's 240 seats, 240ன்றாங்க. 240 இன்னும் கொஞ்சம் கீழே போய் 220 வரைக்கும் வந்ததுன்னா 50 சீட்டு துண்டு விழுந்துன்னா Modi will not be the PM. It will be BJP led coalition government, but not Modi. அப்போ there will be some fresh face, young face, may not be young face, soft face. அதுவே இருந்தால் கூட போதுன்ற லெவலுக்கு இன்று நாடு வந்து விட்டது. எதிர்கட்சிகளே தனிப்பட்ட முறையில் பேசும்போது மோடி அமித்ஷா போகணும், பிஜேபி தலைமையில் கூட்டணி அரசு வரட்டும், தனி மெஜாரிட்டி அவங்களுக்கு இருக்கக்கூடாது, அப்படித்தான் பேசுகிறார்கள்.
இந்த இடம் சார், அவங்க அதாவது எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் வர வரைக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு எதையுமே சின்ன சின்ன கட்சிகளோட விட்டுறக்கூடாதுங்கிறது. குறிப்பாக அவர் பல கட்சிகள் அவங்க பீகாரில் இவருக்கு பாரத ரத்னா கொடுத்ததாகட்டும், அப்படி கர்பூரி தாகூர் கொடுத்தது அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் மகாராஷ்டிரா அது முழுக்க முழுக்க எத்தனை கட்சிகள் இருந்ததோ எல்லாத்தையும் உடைச்சது பாஜகவினுடைய மிகப்பெரிய சாதனை.
ம்
அதை தாண்டி சிம்பலையும் வாங்கி கொடுத்துட்டாங்க அவங்க சைடு நிற்கக்கூடியவர்களுக்கு.
ம் ம் ம்
ஆனாலும் அங்கே வந்து இப்போ எல்லாருமே கிளைம் பண்ணுறாங்க, டால் கிளைம் பண்ணுறாங்க, மொத்த கட்சியும் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னும் போது அது அங்கே சீட் ஷேருக்குள்ள அமித்ஷாவே போய் தலையிட்டு அதை சால்வ் பண்ணக்கூடிய லெவலுக்கு இருக்குது மகாராஷ்டிராவில் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
ம் ம்
ஏன்னா இந்தியா இந்த பக்கம் மகாகட்பந்தனில் அலையன்ஸ் இது சீட் ஷேர்ஸை முடிச்சுட்டாங்க, இங்கே இன்னும் அது எட் டு பி டிசைடடாக இருக்குது அப்படிங்கிறது.
ம்
அங்கே ஈக்குவேஷன்ஸ் எப்படி இருக்குது சார் மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும்?
இல்லை, மகாராஷ்டிராவில் டஃப் பார்கெனிங் போயிட்டுருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து 48 seats. Maharashtra is a crucial state. நம்ம ஏற்கனவே பேசணும், 4 ஸ்டேட்டில் Maharashtra is the crucial state. West பெங்காலுக்கு அடுத்து I'll say Maharashtra is the crucial state. Last time 48இல் வந்து 23 பிஜேபி ஜெயிச்சிருக்கு.
13 சொச்சமாக என்னமோ வந்து இவங்க சிவசேனா, மித்தம் என்சிபி அண்ட் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. மகாராஷ்டிராவில் நம்ம சொன்ன அந்த 48ல் கிட்டத்தட்ட 40க்கு மேலே அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அரௌண்டு 40 நினைக்கிறேன், லெஸ் தென் 40, 38 அந்த மாதிரி இருக்கும் போல். இந்த இது வந்து இப்போ நம்ம நேஷ்னல் டேலியை பிஜேபியை புஷ்பேக் பண்ணணும்னா மகாராஷ்டிராவில் கணிசமாக குறைக்கணும். இல்லை ஒரு எதிர்கட்சிகளுக்கான அட்வான்டேஜ் இப்போ ஒத்துமையாக இருந்த சிவசேனாவும் என்சிபியும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. லாஸ்ட் டைம் 22 சீட்டு நான் சிவசேனா, இந்த மொத்தம் 22 எனக்கு வேணுன்றான். அது கொடுக்க மாட்டான் பிஜேபி. அது வந்து அவங்கள மகாராஷ்டிராவை சாப்பிட்ணும், எல்லா எதிர்கட்சிகளையும் சாப்பிட்டு தான் மட்டுமே ஆளணும், தான் மட்டுமே வாழணும், மற்றவங்களாம் தான் காலு கீழே வீழணுன்றது தான் பிஜேபியோட எண்ணம். அதைத்தான் அவங்க இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆகவே லாஸ்ட் டைமோட அந்த இதை பர்ஃபார்ம் 40 சீட்டு வேணுன்றான் பிஜேபி. அங்கே 370 அடையணும். ஒற்றை மதம், ஒற்றை இனம், ஒற்றை கட்சி என்ற எல்லாத்தையும் ஒற்றைத்தன்மையுடன் நிரூபிப்பவர்கள் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எப்படியும் 370ன்னு குறி வைக்கிறாங்க. 272 வந்தாலே பெரிய வெற்றி தான். 272 வந்தாலே அடுத்த 4 வாரத்தில் எனக்கு தெரிஞ்சு குட்டி கட்சிகளை இழுத்து உள்ளே இழுத்து இப்போ ஆடுற இதே ருத்ர தாண்டவத்தை, ஐட்சாட்டியத்தை, சர்வாதிகார ஆட்சியை டே 1லேருந்து மோடி நடத்துவார். ஏன்னா தான் பலவீனமானவன் என்கின்ற எண்ணம் எவருக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் you will go on rampage. ஆகவே மோடியை வீட்டுக்கு அனுப்பணும்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பிஜேபி தான் வர வாய்ப்பு இருக்குன்னா குறைஞ்சது 50 சீட்டாவது கீழே போகணும். அப்போ இதே நவீன் பட்நாயக்லாம் புரட்டிப்பான், இதே தெலுங்கு தேசம் புரட்டிக்கும். ஆனால் மோடியால் சொல்லணும் அவமானங்களை சந்தித்தவர்கள் இவர்கள். நான் ஆதரிக்கிறேன் பிஜேபி, ஆனால் மோடி இல்லைன்னு ஒரு கட்கரியோ ராஜ்நாத் சிங்கோ வந்தால் போதும் அவனுக்கு.
98ல் வாஜ்பாய் 13 மாதம் பட்ட
அந்த மாதிரி. அதாவது மோடி அமித்ஷா கம்பைனோட கிரிப்பிலேருந்து இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் 6 months விடுபட்டதுனா கூட நார்மல்ஸியை கொண்டு வந்துடலான்றாங்க. இந்த கண்டினியூட்டியை உடச்சிங்கன்னா 6 மாதத்துக்கு கூட உங்களால் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து விட முடியும் என்பதுதான் யதார்த்தம். பட் அது முடியுமான்னு நமக்கு தெரியல. அதுதான் வந்து களச்சூழல்.
அதாவது அவங்க 370 எய்ம் பண்ணுறாங்கன்னா இப்போ 420 430 நீங்கள் தாமரை சின்னத்தில் நிற்கணுங்கிற பாயிண்ட் வருது இல்லைங்களா?
நிற்கணுன்ற பாயிண்ட் வருது. 370ன்றது 370 வேணாங்க, நான் சொல்கிறேங்க 272 போதுங்க உங்களுக்கு. அதில் 100 குறைஞ்சா கூட they will be rampage, they will be on rampage. இப்போ முதல்ல 100 நாள்லேயே தான் பலவீனமான அரசு இல்லை, மோடி 1.0 2.0 விட சீட்டு குறைவுன்றதுனால யாரும் தன்னை குறைச்சி மதிப்பிடக்கூடாதுன்னு டே 1லேருந்து அட்டூழியங்களை தொடர்ந்து நிகழ்த்த ஆரம்பிப்பார் மோடி. இவங்களை கம்ஃபர்டபுளாக வீழ்த்தணும்னா 50 சீட்டாவது இவங்களுக்கு, 50 சீட்டுனா இப்போ இருக்கிறதுல ஒரு 80 சீட்டாவது அடி விழணும். மேஜிக் மார்க் 272, அதில் ஒரு 50, அது ஒரு டோட்டல் 303ல் அதை சேர்த்திங்கன்னா 303 வருது. 303ல் ஒரு 80 சீட்டு அடிச்சிங்கனாலே வழிக்கு கொண்டு வந்துடலாம். வாய்ப்பு இருக்கான்னு தான் தெரியல.
காங்கிரஸ் இந்த பக்கம் இளைஞர்களை குறிவைத்து ஒரு 5 வாக்குறுதிகளை கொடுத்துருக்குறாங்க. வேலை வாய்ப்பின்மை உடனடியாக நாங்கள் இதெல்லாம் ஜாப்ஸ் இது பண்ணுவோம், மினிமம் சேலரி அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணுவோம், எம்எஸ்பியை கொண்டு வருவோம் அப்படின்லாம் சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் இந்த இடத்துல இவங்க ஹிந்துத்வா என்பதற்கு கவுண்டர் கொடுக்க போனால் ட்ராப் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுனால இதை நோக்கி நகர்த்துறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ராகுல் காந்தியினுடைய இந்த வாக்குறுதிகள் அதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப புரட்சிகரமான முற்போக்கான வாக்குறுதிகள் தான். நடைமுறையில் எப்படி சாத்தியப்பட போகுதுன்னு தெரியல. மக்கள் எப்படி வாக்களிப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா பிஜேபியோட வாக்குறுதிகள் இன்னமும் வரல, காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவும் இன்னமும் வரல. இது வாக்குறுதிகள்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சிலிண்டர் இன்றைக்கி 100 ரூபாய் குறைச்சிருக்காங்க. நான் ஆட்சிக்கு வந்து 400 ரூபாய் இந்த சிலிண்டர் 1500 ரூபாய்க்கு மாற்றிட்டு இப்போ 100 ரூபாய் குறைக்கிறான்னா இதை விட ஒரு அயோக்கியத்தனம், இதாவது பச்சை மோசடி அரசியல் வேறு யாரும் செய்ய முடியாது. ஆகவே இவர்கள் சர்வதேச மகளிர் தினத்தில் ஏற்கனவே 10 ஆண்டுகளாக இந்திய மகளிரை பழி தீர்த்த நரேந்திர மோடி, இந்திய தாய்மார்களின் கண்ணீருக்கு காரணமான, வயிற்றெரிச்சலுக்கு காரணமான, அவர்களுடைய துன்பங்களுக்கு காரணமான நரேந்திர மோடி இன்றைக்கு 100 ரூபாய் சிலிண்டர் குறைக்கிறதா சொல்லியிருக்காரு. மறுபடியும் ஜெயிச்சு வந்தாருன்னா புண்ணியமா 300 ரூபாய் வெறியோடு ஏற்றுவார், வெறியோடு ஏற்றுவார். For him no rules apply. எலெக்ஷனில் ஜெயிக்கணும், அது ஒன்று தான். எலெக்ஷன் வெற்றியை தவிர வேறு எதுவுமே அவங்களுக்கு அரசியல் இலக்கு கிடையாது. மோடிக்கும் அமித்ஷாக்கும் மிக மோசமான மனிதர்களிடம் இந்தியா சிக்கி சின்ன பின்னமாகிக் கொண்டிருக்கிறது.
நிதிஷ்குமார் அவர்கள் வெளியே போன பிறகும் பீகாரில் அது வந்து பெரிய லெவலுக்கு ஒரு டென்ட்டாங்கிற மாதிரியான சில பர்செப்ஷன்ஸை இந்தியா கூட்டணி லாஸ்ட் வீக் நடந்த ஒரு மீட்டிங் வச்சு கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே ஒரு ரேலி தேஜஸ்வி போன பிறகு அப்படின்றதும் சீட் டாக்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அங்கே முடிஞ்சிருச்சு. இன்னும் நம்பர்ஸ் மட்டும்தான் ஃபைனலைஸ் பண்ணி சொல்லணுங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போய் ராம்விலாஸ் பஸ்வானோட பையனுக்கு ஒரு 8 சீட்டு வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம்னே ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கட்சியில் என்டிஏ கூட்டணியில் இருக்கும்போதே ஒரு ஆஃபர் போனதாகவும் சில ரிப்போர்ட்ஸை பார்க்க முடியுது. இப்போ பீகாரில் அவங்க ஃபுல் ஃப்ளெஜ்டாக மூவ் பண்ணுறாங்களா? நிதிஷ்க்கு பிஜேபி அந்த அலைன்ஸ்க்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கு இன்னமும் ஸ்பேஸ் இருக்கா?
இருக்குது. ஏன்னா நிதிஷ் வெளியில் போன பிறகு மற்ற கட்சிகள் ஏற்கனவே நிதிஷ் இருக்கும்போது இந்தியாவில் பிஜேபியை தவிர மற்ற அத்தனை கட்சிகளும் பட்னாவில் மகா கட்பந்தனில் தான் இருந்தது. இன்றைக்கி நிதிஷ் வெளியில் போயிட்டால் ஆனால் அந்த கட்சிகளும் அங்கே தான் இருக்குது. நிதிஷ் வெளியில் போனதால் அவர் வாக்கு வங்கி பெரிய அளவில் சிதைஞ்சிருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பீகாரில் ஒரு நல்ல அலையன்ஸ் வரும் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வந்ததுன்னா கண்டிப்பாக அது அமித்ஷா பிஜேபி ஜனதாதள் நிதிஷோட கட்சிக்கு பெரிய சவாலை கொடுக்கும். நிதிஷோட மரியாதை காற்றுல பறந்துகிட்டு இருக்கு. நிதிஷால் பிஜேபிக்கு பெரிய எலக்ட்ரல் டிவிடெண்ட் எதுவும் கிடையாது. அது சைக்கலாஜிக்கல் அட்டாக்னு தான் மோடி நிதிஷை இழுத்தார். ஏன்னா இந்தியா கூட்டணி உருவானதே நிதிஷ்குமார் கிட்ட. பெயர் இல்லாமல் ஒரு வீட்டில் தான் முதல் கூட்டம் நடக்குது அவருடைய அலுவலகத்தில். அதுக்கு பிறகு தான் பெங்களூரில் இந்தியா, அதுக்கு பிறகு தான் பாம்பேயில் மீட்டிங் நடக்குது. சூத்திரதாரியை இந்த பக்கம் இழுத்துட்டோம், இந்தியாவை வீக்கன் பண்ணிட்டோன்னு மோடி நினைக்கிறாரு. மைண்ட் கேம் ஆடுறாரு.
பீகாரில் வந்து காங்கிரஸ் லாலு இடதுசாரிகள் கூட்டணிக்கு வலுவான ஒரு பேஸ் இருக்குது, நல்லதொரு எதிர்பார்ப்பும் குட் ரெஸ்பான்ஸும் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா இப்போ நிதிஷ் வந்து அவர் ஒரு டாலாக கிளைம் பண்ணிக்கும் போது பிஜேபியில் இருக்கிற ஏற்கனவே அந்த கூட்டணி கட்சிகளோட கூடுதல் சீட்ஸ் போகும்போது எல்லாருக்கும் அடி வாங்கும்.
ஆமாம்,
இங்கே நிதிஷ்க்கு கொடுக்க வேண்டிய சீட்டை பிரித்து கொடுக்கும்பொழுது கம்பேரிட்டிவ்லி சின்ன சின்ன கட்சிகளை நல்லா அகாமடேட் பண்ண முடியுங்கிற ஒரு அட்வான்டேஜ்.
எல்லாம் கரெக்ட். மக்கள் ஓட்டு போடணும்ல. இப்போ நிதிஷ் மாதிரி ஒரு ரெனகேடுன்னுவாங்க, ஓடகாலின்னுவாங்க. கட்சி மாதிரி கட்சி ஒரு அளவில்லாமல் மாறி வரும்போது மக்கள் காரி துப்ப மாட்டாங்களா? கண்டிப்பாக காரி துப்புவாங்க. நிதிஷ்குமார் மீது மக்கள் கண்டிப்பாக அவருடைய அரசியலை பார்த்தவர்கள் காரி உமிழ்வார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பீகாரில் 40 சீட்டில் கண்டிப்பாக இவங்க அலையன்ஸுக்கு காங்கிரஸ், லாலு யாதவ் ராஷ்டிரிய ஜனதா தள் லெஃப்ட் அலையன்ஸுக்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது.
ஸோ இப்போ அல்டுகெதராக பல ஸ்டேட்ஸில் வந்து டெசிஷன்ஸ் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. கம்பேரிட்டிவ்லி இந்தியா கூட்டணி அப்படிங்கிறவங்க பல ஸ்டேட்ஸில், ஏன்னா ஆம் ஆத்மிக்கும் இவங்களுக்குமானது ஒரு 5 ஸ்டேட் வரைக்கும் அப்படின்னும் போது ஒரு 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 இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு ஒரு டென்ட் ஆன மாதிரி இருந்தது நிதிஷ் போன பிறகு. பட் திரும்ப ஒரு ரிவைவல் மாதிரி திரும்ப ஒரு பர்செப்ஷன் அவங்க கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. பதிலுக்கு இப்போ இவங்க அடுத்தடுத்து புதிய பார்ட்னர்ஸை உள்ளே கொண்டு வராங்கன்னும் பொழுது இந்தியா கூட்டணி அடுத்து இந்த மாதம் 16, 17 கூடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஃபைனல் டெசிஷன், சீட் ஷேர்ஸ்க்கான டாக்ஸ் இருக்குது, காங்கிரஸ் அப்படி ஒரு ப்ரப்போசல் வச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன மாதிரியான விஷயங்களை முன்னிறுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க நிறைவா?
நிறைவாக வந்து பீகார்லேயும் மகாராஷ்டிராலையும் அலையன்ஸ் செட்டில் ஆகிடுச்சுன்னா it will be tough fight. Mamata மட்டும் இறங்கி வந்தாங்கன்னா it will be very tough fight. கண்டிப்பாக வந்து மோடியோட இந்த 370 என்பது ஜும்லா, அது ஒரு நாடகம், அது ஒரு வெறுங்கனவு, கொடுங்கனவு. ஒருபோதும் இது நிறைவேறாது, நிறைவேறக்கூடாது. பட் சிம்பிள் மெஜாரிட்டி மோடிக்கு 272, என்னுடைய அசஸ்மெண்ட் 275+ வர வாய்ப்பு இருக்கிறது. அதுவே டேஞ்சரஸ் தான், அது கண்டிப்பாக டேஞ்சரஸ் தான். அப்படிலாம் வந்ததுன்னா அவங்க தன்னோட ஒரு 10 சீட்டு குறைஞ்சி வருதுன்னா கூட 272 is the mark. டே ஒன்னுலேருந்தே வந்து எந்த கட்சிகள்லாம் பொட்டன்ஷியல் அலையோ அவங்கள உள்ளே இழுத்து டே ஒன்லேருந்து அராஜகம் அரங்கேறும். தன்னுடைய அரசு பலவீனமான அரசு என்ற எண்ணம் மக்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக மோடி 1.0 2.0 இருந்ததை விட சீட்டு குறைஞ்சதுன்னா, ஆனால் ஆட்சி மோடி கையில் தான்னா கண்டிப்பாக மோடி ருத்ரதாண்டவம் ஆட ஆரம்பிப்பார். அது ஜனநாயகத்துக்கு எவ்வளோ ஆபத்தானது என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்தியா அலையன்ஸ் நல்ல ஷேப் ஆகிக்கிட்டு இருக்குது. நடுப்புற நிதிஷ் போன பிறகு ஒரு தொய்வு ஏற்பட்டது, இப்போ நல்ல ஷேப்பப் ஆகிட்டு இருக்குது. இது அப்படியே மெயின்டைன் ஆகணும். சீட் ஷேரிங் ப்ராப்பராக இருந்ததுன்னா there will be a tough fight. Definitely there will be a tough fight. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, there is another view that there is an under current. Under கரண்ட்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்திகள் இந்த அரசுக்கு எதிராக, மோடி அரசுக்கு எதிராக வலுவான ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்றாங்க. 3 விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. ஜிஎஸ்டி பாதிக்கப்படாதவனே கிடையாது. ரெண்டாவது வந்து பெட்ரோலிய பொருட்கள் விலை உயர்வு. 100 நாளாக ஒரு வருஷமாக கிட்டத்தட்ட பெட்ரோல் விலை ஏற்றவே இல்லை, மோர் தென் 1 இயர்.
மூணாவது அன்எம்ப்ளாய்மெண்ட். ஸோ இதெல்லாம் வந்து யூபியிலேயே ஜாப் ரயட்ஸ் நடக்குது. இந்த கான்ஸ்டபுள் தேர்வில் பேப்பர் லீக் ஆச்சுன்னு. இதெல்லாம் கண்டிப்பாக மோடிக்கு எதிராக திரும்பும். மோடி ஒன்றும் தோற்கடிக்கப்பட முடியாத மனிதரோ வீழ்த்த முடியாத மனிதரோ கிடையவே கிடையாது. மோடியும் தோற்கடிக்கப்படக்கூடிய மனிதர் தான், மோடியும் வீழ்த்தப்படக்கூடிய மனிதர் தான். இந்திய ஜனநாயகம் இதை கண்டிப்பாக சாதித்து காட்டும் என்று நாம் நம்பலாம்.
ஏன்னா இந்த அத்தனை விஷயங்களையும் ரிப்போர்ட் பண்ண வேண்டிய மீடியாஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒன் சைடடாக நிலை வித்வான்களாக இருக்கிறதுனால நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் ப்ராப்பராக
எஸ், இருக்கும் தெரியல. There is an under current. Under கரண்ட்ன்றது கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் மக்கள் மனங்கள் நிழலாடி கொண்டிருக்கின்றன. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும் என்று சொல்லக்கூடியவர்களும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கும் என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும்.
பார்ப்போம் சார். இந்தியா ஷைனிங் அப்படிங்கிற விஷயத்தை மக்கள் அவங்க வேறு ஒரு விதமாக பார்த்தார்கள். மோடிகா பரிவாரை எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸையும் பேசலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.